தீர்த்தகிரி.
ஆரம்பிக்கலாங்களா?
அதே தான். ஆனா நல்லா இருக்கும் அந்த லொகேஷன் போட்டோ ஷூட்டுக்கு.
ஐயோ, இது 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 வந்து இது ஃபஸ்ட்டு தான் கோயிலாக இருந்தா
யாருக்குமே தெரியாது அந்த மாதிரி இடம் இருக்கு. ஆமா,
இது மட்டும் தான் கோயில். அந்த சைடுல மட்டும் தான் வழி, இந்த வழியெல்லாம்
அப்புறம்
அப்புறமா தான் இதை கட்டினாங்களே.
கிடையவே கிடையாது.
இது கட்டின அந்த இது எத்தனை வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சாங்க?
தெரியல எனக்கு சத்தியமா தெரியல.
இது ஒரே சிலையா கல்லு?
இல்ல
ஐயோ, ஒரே கல் எப்படிப்பா காட்ட
கல் இல்ல, சிமெண்ட்ல கட்டினதுதான்.
சிமெண்ட் செங்கல்.
முடியும்?
நான் செங்கல்ல பாதி கட்டியிருந்தாங்க, அப்பதான் இங்க வந்தேன்.
அவன் உடைக்கிறதுக்கே 100 வருஷம் ஆயிட்டு இருக்கும்.
என்ன இது கல்லா?
இல்லப்பா,
ஒரே கல், ஒரே கல், நோ, ஒரே கல் உடைக்க 100 வருஷம் ஆயிடும் கன்ஃபார்மு.
கற்சிலையா செதுக்கியிருந்தா.
செதுக்கிறதுக்கு என்ன எப்படி செதுக்கின்னு இருப்பா? ஒரே ஒரு ஆளா?
ஒரே ஒரு ஆள் இல்ல, நிறைய பேர் தான் சொல்லுவாங்க.
அப்படி அப்படி பண்ண மாட்டாங்க எந்த வேலைக்காரனும்.
அப்படிதான் பண்ணுவாங்க.
எந்த வேலைக்காரன் உனக்கு பண்றான் அப்படியா?
பண்ணிக்கிறாங்கப்பா கல்லு.
சரி, எனக்கு எங்க அப்பா
ஒரே சிலையில
இப்ப பெங்களூருக்கு ஏதோ ஒரு பெரிய சிலை எடுத்து போனாங்க, அதுவும்
சொல்
போயிருக்கு.
அத்தனை பேர் தான் உக்காந்து செதுக்குனது.
வெங்கடேஷ் பெருமாள் சிலை போயிருக்குப்பா. ஒரே சிலை
அத்தனை பேர் தான் செதுக்குனது.
அந்த இப்போ கும்பமேளா பண்ணாங்களே, அதான் கும்பமேளா பண்ணாங்களே, கும்பமேளா பண்ணாங்களே அதானே?
தமிழ்நாட்டுல தான் போச்சு. திருவண்ணாமலை சைடுல இருந்து ரோடு ரோடெல்லாம் போயிடுச்சு தெரியுமா அந்த சிலை.
6 மாசமா போய் நின்னுச்சு.
கொஞ்சம் கொஞ்சமா பிட்டு பிட்டு தான் நவுத்துவானுங்களாம்.
அதுக்காக எத்தனையோ வீட்டை இடிச்சு போனதுக்கு அப்புறமா கட்டி கொடுத்துக்கிறாங்க.
ஒரே சிலை, ஒரே கல்லால.
ஆஹா, அதுக்கு போன வாரம் தான் போயிட்டு வந்தானு நினைக்கிறேன். காய்ஸ், ஒரு கப்புள்ஸ் ஒன்று இருக்கிறாங்க. கப்புள்ஸாக கல்யாணம் ஆனவங்க கப்புள்ஸ் தான்.
போதான் மறந்துட்டேன்.
குச்சிரு கணம் இருந்தால் குச்சி விடு. அவர் தெரியுது அண்ணனுக்கு. யோ, இப்படி திரும்பி பார்த்தனா என்ன முருகருக்கு தெரியறாங்க இதெல்லாம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நான் எல்லாம் சாப்பிட வந்தோம். இன்னும் தலைவரே வழி அதுன்னு தலைவரே, இது தரிசன வழின்னு மட்டும் நினைக்கிறேன்.
அது வந்து ஜஸ்ட் ஒரு குடோன் மாதிரி.
சரி கும்பிடுங்க, இங்கே என்ன பண்ண முடியும்
அந்த ஆளு பாத்து நம்மளுக்கு கொடுத்து வைக்கல, அவ்வளோதான்.
சொல்லிட்டாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? அவ்வளோ தூரம் மாரி வெளியே நினைச்சிருப்போம். இவங்க ஏதோ பெரிய ஒருத்தர் யூடியூபர் கூட இங்கே வந்தான்னு சொன்னாங்க. அது யாருன்னு தெரியல, யோசிச்சுன்னுக்குறேன்.
வியாபாரம் ஆகுதோ இல்லையோ கொடுத்து
அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்கும்போதே வந்தாங்க.
ம்.
அவன் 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 வீடியோ போட்டால் எனக்கே தெரியும், வேலூர் இந்த மாதிரி ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிக்கிறாங்கன்னு.
வியாபாரம் கிடையாது.
வளர்த்து கூடாதான் ஒன்றுமே. டோக்கன் வருவாமா எவ்வளோ? எங்கே போனாலும் டோக்கன் தான். டோக்கன் இல்லைன்னா வேலையாகாது.
முருகா காப்பாத்து. எவ்வளோ எவ்வளோ தலை ரேட்டு?
10 ரூபா 10 ரூபா.
கீழே இருந்தா அப்படியே சாமி கும்பிட்டு போயிட்டுலாமே.
ஒண்ணுமே இல்ல. இதுதானே நாங்க வந்த.
கீழே இருந்து சாமி கும்பிட்டு போயிடலாம் guys. 10 ரூபாவா?
அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
சாமி கொடுக்குறது என்னடா டே வாடா டே தம்பி.
சாமி கொடுக்கலையே அது.
சாமிக்கா கொடுக்குறோம்.
அந்த ஆசாமிங்களை தானே போடுவாங்க.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு.
அவங்க இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க தான்.
சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி. அதுக்கு அவரு கான்செப்ட் எடுத்துருப்பாரு தெரியுமா?
பணம் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் கைஸ்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்போ வந்து அந்த கட்டத்துக்கு முன்னாடி நம்ம வர வேண்டியதாக பார்த்தா வண்டி 1 ரூபா
என்ன கைஸ் இன்னும் செத்துக்கின்னு சிலை
இங்க வந்து
வாங்க
செத்துக்கிறாங்களான்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும்.
வண்டி நிக்க வச்சாங்க தெரியுமா? மேல கட்டிட்டு இருந்தாங்க இடுப்பு வரைக்கும்.
ஆ அதான் அப்படி இருந்ததை எதுக்கத்தாலும் காசு வாங்க ஆரம்பிச்சாங்க.
அப்ப வந்தேன், செங்கல் எதை கட்டிட்டு இருந்தாங்க.
போட்டு துட்டு எடுக்கணும்ல.
அப்பெல்லாம் ரோட்லாம் எல்லாம் இருந்துச்சு, ஒரே மண்ணு மட்டும் தான் இருந்துச்சு.
அதை ஏன்டா அவர் எடுக்க போறாரு? அவர் கோயிலுக்காக பண்ணி விட்டாரா? இப்போ இந்த கோயில்
ஓ, கோயிலுக்காக பண்ணி அவர் விட்டுந்து அப்போ அவர் வரதே கிடையாது இங்கே.
மறது கிடையாதுன்ட்டு இல்லை, அவரோட இது பொறுப்புனா சிலைக்கு எதனா வேணா செய்வேன், சிலைக்கு
அவர் வேண்டுதலுப்பா அது.
சிலைக்கு எதனா பூஜைக்கு எதனா அப்படின்னு சொல்லிட்டாரு.
எதனா வேணா செய்யறேன். மற்றபடி இதை வந்து இவங்களா பண்ணிக்கிறது.
இது வந்து ஒரே ஒரு ஆள் கட்டணும், ஒரே ஒரு ஆள் மட்டும் கட்டி தந்துக்கிறாங்க இதை.
கொடுத்தா திருப்பி கொடுக்குறாரு, அவ்வளோ.
பாருங்க,
எனக்கு அவர் பண்றது அவர் திருப்பி
ஒரே ஒரு ஆள் மட்டும் ஊருக்காக வந்து கேட்டதுக்காக கட்டி கொடுத்துக்கிறாரு. நம்ம ஆளுங்க 10 பைசா பிரயோஜனம் இல்லை.
கோபி என்ன நீ விட்டு கொடுத்துட்ட, நான் இதுக்கப்புறம் டேய் என்கிட்ட பேசாதடா.
காசு கேட்டு
அங்க இங்கிட்டுனா சறுக்கு மாதிரியே இருக்கும், அங்கிட்டு படியா இருக்கும், எப்படியே நடக்கிற மாதிரியே இறங்கிடலாம். அங்கிட்டே வாங்க.
பாருங்க முருகர் இங்கே வரங்க வருங்க வருங்க. நம்மளோட அண்ணன் இவர் தான். சரி காய்ஸ்,
இல்லை எப்படின்னா டைம் கிடைக்கும் அவங்க பார்த்துலான்ட்டு கட்சியில் பார்த்தா உன்னால
காய்ஸ் இவர் தான் இந்த கோயில் கட்டி கொடுத்தோன்னு நினைக்கிறேன். ஓ, இவர் தான் கட்டி கொடுத்துக்கிற மாதிரி இருக்குதே கோயிலு.
நானும் அப்படிதான் நினைக்கிறேன். எனக்கு சரியா ஆள் யாருன்னு தெரியல. ஆனால் இங்கே என்ன சொல்லிக்கிறாங்க, இவங்க என்ன சொல்லிக்கிறாங்க பாரு.
அவர் சிலை தான் காய்ஸ், சிலை கூட வச்சுக்கிறாங்க.
விஜயதகிரி அறங்காவலர் குழு கௌரவ தலைவர் அவர்கள் நல்ல ஆசியுடன் அவர்களின் கனவு நனவாக்கப்பட்டது.
அந்த கிரில்லு மேல நிக்காதீங்க ஐயா, கொஞ்சம் கீழே இறங்கி நில்லுங்க, சேஃப்டி கிடையாது.
சரி காய்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான்.